உலகளவு ரீதியில் இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதை ஏற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் 22ஆம் திகதி 6ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. எந்த ஒரு சேனலுக்கு யாருக்கும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா எந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் ஒரு சந்தேகமும் கிடையாது. இன்றைய தினமும் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பேச இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அனுராதபுரத்தை பொறுத்த வரைக்கும் பொசன் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் முடிவில்லாத பொசனாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆரம்ப காலங்களில் 7 நாளாகினா எல்லாம் ஃபினிஷ் ஆக்கிடுவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. அந்த பொசன் என்ன சொல்கிறது, கடைகளை இன்னுமே கலட்டாமல் வச்சுருக்கிறாங்க. இப்போ நானும் பொசன் பொசன்னு சொல்லி 2-3 நாள் போனது தான். அப்போ போனதில் ஒரு சின்ன வீடியோ கிளிப்ஸ் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். அது கடைகளை மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். லாஸ்ட்டாக அதை ஆட் பண்ணுறேன்னு பாருங்கள். அதுக்கு முதல்ல ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பேச இருக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா. எங்களோட அனுராதபுர மாவட்டத்தில் ஒருத்தரை ஒரு தூரத்தில் இருந்து, அதாவது ஒரு மூதூர் சைட்டில் இருந்து ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னாங்க. அவரை ஏற்கனவே 2 பேரும் தெரிஞ்சவங்க தான். அவர் கண்டக்ட் பண்ணி இங்கே அனுராதபுரத்தில் இருக்கிற கேட்குறாரு, இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறீங்க, வேலை பண்ணுறீங்களா, என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்டு அவங்க விஷயத்தை அறிஞ்சு கொண்டு அவர் சொல்கிறாரு. அந்த மூதூரில் இருந்து பேசுகிறவர் சொல்கிறாரு, சரி நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 10,000 ரூபா தருவேன், கூலி தருவேன், நீங்கள் நான் சொல்கிற வேலையை மட்டும் பார்த்தா ஓகேன்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன பண்ணணும்னு இவர் கேட்டிருக்காரு. இவர்கிட்ட அவர் சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் உங்களோட ஏரியாவில் உங்களோட பக்கத்து வீடாக இருக்கலாம், உங்களோட ஊருக்குள்ளே தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், இவங்கெல்லாம் யார், என்ன அவங்களுக்கு நோய் இருக்குது, என்ன வருத்தம், நீண்ட நாட்களாக நோயில் படுப்பாங்க, நோயில் இருப்பாங்க, சுகம் மருந்தெடுத்தால் குணமாகாது, இப்படி யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்களோ இவங்களோட டீட்டெயில், இவங்களோட பேர் என்ன, ஊர் என்ன, இவங்களோட என்ன வருத்தம் எப்படி ஏற்பட்டுச்சு, இவங்களோட குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்கன்ற மாதிரி டீட்டெயில் அவங்களுக்கே தெரியாமல் எல்லாம் சேகரித்து நீங்கள் எனக்கு தரணும், இதுதான் உங்களுக்கு இருக்கிற வேலைன்னு சொன்னதில் இவரும் ஆசைப்பட்டுட்டார். இவரும் ஆசைப்பட்டு அதே மாதிரி இவர் நீண்ட நாளாக நோய் வாய்ப்பட்டு மருந்தெடுத்தால் குணமாகுதும் இல்லை, ஏதாச்சும் சூனியங்கள் செஞ்சு போட்டாங்களான்னு சொல்லி கொஞ்சம் பேர் நினச்சிட்டு இருக்கிற வழக்கம், நோய் வந்தால் அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்களோட பேர், ஊர், எப்படி அவங்களுக்கு நோய் ஏற்பட்ட ஆரம்பத்தில் அந்த டீட்டெயில் எல்லாம் இவர் சும்மா சட்டப்படி எடுத்து இவர் அவருக்கு கொடுத்துட்டார். அவர் வந்து சரியான முறையில் அவங்களோட வீட்டுக்கெல்லாம் போயிட்டு இவங்களோட பேரெல்லாம் நோய் எல்லாம் சரியான செஞ்ச உடனே இவங்களுக்கு பெரிய நம்பிக்கையெல்லாம் வந்து இவர் கேட்ட காசெல்லாம் தூக்கி கொடுத்து ஒரு நம்பிக்கையை உண்டு பண்ணி ஒரு யாரும் தான், இப்போ நானும் தான் உதாரணத்துக்கு ஒரு நோய் வாய்ப்பட்டு இருக்கிறேன்னு சொன்னாக்கா, என் வீட்டுக்கு டிரெக்டாக ஒருத்தர் வந்து, தம்பி உங்களுக்கு என்ன வருத்தம் இருக்குது, நீங்கள் இவ்வளோ காலமாக நோய் வாய்ப்பட்டிருக்கீங்க, உங்களோட பேர் இப்படி எழுத்தில் இப்படி வரும், இப்படி முடிவில் வரும்னு சொல்லி இதெல்லாம் சொன்ன உடனே ஒரு நம்பிக்கை ஒன்றை எப்படியும் ஒரு மனுஷனுக்கு உருவாக்கிறோம். இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்களையும் எடுத்து கொடுத்த உடனே இவர் இப்படி வீட்டுக்கு வீட்டுக்கு போய் ஆட்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னாங்க, எல்லாருமே காசு பணத்தை தூக்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவருக்கு. அப்போ கடைசியாக பார்த்தோன்னு சொன்னாக்கா அது ஏதோ ஒரு வகையில் பிடிபட்டுட்டார். பிடிபட்டுன்னு சொன்னாக்கா தெரிஞ்சு போச்சு, இவர் ஏமாத்துறாரு, இவர் தான், இவருக்கு இன்னொரு ஆள் இங்கே இருக்கார், இவர் தான் அந்த டீட்டெயிலாம் அவர் கொடுத்ததுன்னு சொல்லி எல்லாமே தெரிய வந்த உடனே ஆளுக்கு சரமாரியாக தாக்கி ஆளை இப்போ அதுக்கேற்ற நடவடிக்கைகளை எடுக்கப்பட்டாச்சு. இப்போ நீங்களும் தயவு செய்து உங்களோட ஏரியாக்களில் இந்த மாதிரி தூரத்தில் இருந்து யாராச்சும் திடீர்னு வந்து நான் பேய் விரட்டுவேன், நோய்க்கு மருந்து தருவேன்னு சொல்லி யாராச்சும் வந்தான்னு சொன்னாக்கா திடீர்னு நம்பிடாதீங்க. கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சி பாருங்கள். இன்றைக்கு நாட்டில் இது நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம். இந்த ஒரு விஷயத்தை நான் பகிர்ந்த காரணம், நீங்களும் எந்த காரணத்தை கொண்டும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்கிறேன். அடுத்தபடியாக இன்றைய தினம் முக்கியமாக வேறு ஒரு விடயங்களும் நான் பேச விரும்பலை. அதுக்கடுத்தபடியாக அந்த நான் பொசன் கடைகள் கொஞ்சம் இருக்குது, நீங்கள் அதையும் பார்த்து கொண்டு இந்த ஒரு காணொலியை நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.
ஓ
ஓ ஓ
இந்த அங்கால போக கொஞ்சம் இப்படி காதல்ல மச்சான் அடிக்குது.
எப்படி காத்தோண்ட
யாக்கடிச்ச தோத்து போயிடும் மச்சான்.
என்ன மச்சான்?
யாக்கடிச்ச தோத்து போயிடும் காத்து.
ஓ ஓ அப்பா, இயற்கை காத்துக்கு பிறகுதான் என்ன யா கண்டிஷன் போட்டாலும்.
அல்லாவுடைய ஒரு இது அது. அது நோய் இல்லையே மச்சான்.
ஆ
அதுக்கு ஏசியெல்லாம் பயப்படமா.
භාණ්ඩ දෙන්නේ රුපියල්.
அந்த.